தாய் வீடு ஆகஸ்ட் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து பஞ்சவர்ணம் தேடும் பச்சை கிளிகள் எழுதியவர் சியாமலா வாசிப்பவர் நிருஷா கனகசபை ஹரேந்திரன் நளினி நளினி குழந்தை நயினியின் குரலுக்கு மேலாக கணவன் கதிர் ஏலம் போடுவது போல் கூப்பிடுவது கேட்டும் உறங்குவது போல நளினி நடித்துக் கொண்டிருந்தாள் கீழிருந்து கூப்பிட்ட குரல் அண்மித்துக் கொண்டே வந்து பக்கத்தில் ஒலித்ததும் அதற்கு மேல் உறங்குவது போல நடிக்க முடியாமல் கண்களை திறந்து சண்டைக்கு தயாரானாள் என்ன வேணும் எதுக்கு இப்ப கத்திக்கொண்டிருக்கிறீள் இவள் நயனி நெனைச்சு போட்டால் போல இருக்கு ஒரு க மாத்தி என்றபடி மூன்று மாதங்களே ஆகியிருந்த மகளை மனைவியிடம் நீட்டினாள் எல்லாம் தெரிஞ்ச என்ஜினியருக்கு உதுகுட மாற்ற தெரியாதே எல்லாத்துக்கும் நான் வேணும் முணுமுடுத்தபடி குழந்தையை நளினி வாங்கிக் கொண்டாள் மதிய சாப்பாட்டையே தயார் செய்தபடி குழந்தையையும் இவ்வளவு நேரம் கவனித்துக் கொண்டதில் களைத்து போயிருந்த கதிருக்கு சூடாக ஏதாவது பதில் சொல்ல வேண்டும் போல் இருந்தது முதல் நாள் இரவு குழந்தை உள்ளித்து அழுதாளா என்று கூட தெரியாத அளவுக்கு கதிர் அசந்து உறங்கிவிட்டிருந்தான் வழமையாக நயனை கண் விழித்து அழும்போது இவனும் விழித்துக் கொண்டு விடுவான் பால் குடித்து டைப்பரை மாற்றிய பின்னர் அதிக தொல்லை தராமல் நயனி மீண்டும் உறங்கும் வரையில் கதிர் மனைவிக்கு உதவியாக இருப்பான் நேற்று ஒழித்துக் கொள்ளவில்லையே என்ற குற்ற உணர்வில் மனைவியை தூங்கிவிட்டு வருமாறு அனுப்பியிருந்தான் இப்போதும் பொறிப்பதற்காக மீனுக்குப் பிரட்டியிருந்த உரைப்பு கையால் குழந்தையின் டைப்பரை மாற்ற வேண்டாமே என்பதற்காகத்தான் மனைவியை அழைத்ததே மூன்று மணி நேரமாவது தூங்கியிருப்பாள் என்று பார்த்தால் அவள் தூங்காமல் பொறுமிக் கொண்டிருந்திருக்கின்றாள் என்பது புரிந்து போனது நளினி நீங்கள் ஒத்துக்கொண்டாலும் ஒத்துக் கொள்ளாமல் விட்டாலும் நான் இன்ஜினியர் தான் அனாவசிய செலவுகள் வேண்டாமென்றால் நீங்கள் கேட்க மாட்டேன் என்கிறீர்களே குரலில் தாங்களுடன் சொன்னான் கதிர் உங்களோட தானே கடம்பனும் வேலை செய்கிறார் கிட்டத்தட்ட உங்களோட சம்பளம்தானே தானே அவருக்கும் இருக்கும் இப்பத்தான் பிள்ளை பிறந்திருக்கிறது ஒவ்வொரு மாதமும் பிள்ளையை விதம் விதமா சூட் பண்ணி வைக்கணுமா முதலாவது பிறந்த நாள் விழாவில வீடியோவை எவ்வளவு வடிவா இருக்கும் தெரியுமே தொட்டில போடுறத பெருசா கூட்டி சாப்பாட்ட வடியில ஆர்டர் பண்ணி வந்த எல்லோருக்கும் பிள்ளையின் படத்தோடு ஒரு மேச கலண்டர் கொடுத்து அப்பா நினைச்சு பார்க்க கனவு போல இருக்குது நளினி கண்கள் விரிய கொண்டே போனாள் ஆனா அந்த கலண்டரை நீங்கள் பாவிக்கிறீங்களே மூளையில போட்டு கிடக்குது பாதி பேர் குப்பைக்குள்ள போட்டிருப்பாங்கள் எனக்கு அந்த படத்தை பார்க்கின்ற நேரமெல்லாம் கவலையாயிருக்குது இப்படி எங்கண்ட பிள்ளை இந்த படமும் கண்ட இடத்திலேயும் இருக்க வேணும் என்று ஆசைப்படுறீதே கதைக்கு கதை சொல்லாதேங்கோ பிள்ளைக்கு செலவழிக்காம காசு சேர்த்து வச்சு என்னத்தை செய்ய போறீங்க தேவையோட செலவழிச்சா பரவாயில்லை இப்படி மாதமொரு அனாவசிய செலவு செய்தால் கடைசியில் தேவைக்கு கையில காசு மிஞ்சாது எதிர்காலம் எதிர்காலம் என்று சொல்லி நிகழ்காலத்துல வாழ்க்கையை அனுபவிக்காமல் விடாமல் செய்கிறீங்கள் எத்தனை கனவோடு நான் தெரியுமே உங்களை கல்யாணம் செய்து அத்தனையும் மண்ணோட போச்சு மனைவியின் வார்த்தைகள் முள்ளாய் நெஞ்சில் குத்தின பேசி பிரச்சனையை பெரிதாக்க விரும்பவில்லை இருவரும் நடுத்தர வகுப்பு குடும்பத்தை சேர்ந்தவர்கள்தான் காசின் அருமை தெரிந்தவர்கள்தான் இளமையில் தம் தேவைகளை சுருக்கிக் கொண்டு வளமான எதிர்காலத்தை நோக்கி பயணித்தவர்கள்தான் கண்ணனித் துறையில் வருமானம் அதிகம் என்பதால் தன் நிறைவேறாத கனவுகளை நனவாக்கிக் கொள்ள விரும்புகின்றாளா அல்லது அவளுடன் பழகுபவர்கள் செய்பவற்றையெல்லாம் தானும் செய்து காண்பிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றாளா கல்யாணம் பேசி முற்றான பின்னர் தொலைபேசியில் பேசிக்கொள்வது வளமையாக இருந்தது கல்யாணத்துக்கு முன்னான படப்பிடிப்பு என்பது தனது நீண்ட நாள் ஆசை என்று நளினி ஒரு வட்கத்துடனும் தயக்கத்துடனும் சொன்னபோது அரும்பி நின்ற காதலும் மனைவியாக வர இருப்பவளின் கனவை நனவாக்குவது தனது கடமை என்ற எண்ணமும் துணை நிற்க ஒரு தொகை பணத்தை செலவழித்து விதம் விதமாக படங்களை எடுத்து ஆல்பம் ஒன்றையும் தயாரித்திருந்தான் அதை ஒரு தடவைக்கு மேல் பார்த்ததாக ஞாபகம் ஞாபகமில்லை அதேபோல் வாழ்க்கையில் ஒரே தரம் நடக்கும் கல்யாணமும் பெரிதாக நடக்க வேண்டும் என்று சொன்னாள் நளினியின் தந்தையிடம் பெரிதாக சேமிப்பு இல்லை என்றவுடன் கதிர்தான் கல்யாணத்துக்கான செலவை பொறுப்படுத்திருந்தான் கல்யாணம் முடிந்த பின்னரான படப்பிடிப்பும் அப்படித்தான் சேமிப்பு பெருமளவில் கரைந்து போன போது கதிருக்கு வருத்தமாக இருந்தாலும் புது மனைவியின் கனவை நிறைவேற்றுவது தன் கடமை என்ற உணர்வில் மௌனமாக இருந்துவிட்டான் அத்துடன் அவளது கனவுகள் ஓய்ந்துவிடவில்லை ஐரோப்பிய நாடொன்றுக்கு தேன் நிலவு போக வேண்டும் என்பதும் தன் கனவுகளில் ஒன்றென்று சொல்ல கதிர் பிரான்சுக்கு போனான் தங்கமிடம் சாப்பாடு விதவிதமான உடுப்புகள் என்று செலவுகள் எகிற நளினியோ படமெடுத்து இன்ஸ்டாவிலும் முகநூலிலும் பதிவேற்றுவதிலும் அதற்கான விருப்புக்களை பார்த்து மகிழ்வதிலுமே ஆர்வமாக இருந்தாள் கதிருடன் ஒட்டிக்கொண்டு விதவிதமாக படமெடுப்பதால் அந்த தேன் நிலவில் எந்த அந்யோனியமும் வந்துவிடவில்லை பணம் தண்ணீராக கரைவதில் கதிர் புன்னகையை தொலைக்க அதையும் ஒரு பிரச்சனையாக்கினாள் தேன் நிலவும் முடிந்த கையோடு நளினி கற்பமாய் இருந்தது எல்லோருக்குமே மகிழ்ச்சியைக் கொடுத்தது வீட்டுக்கு ஒரு வாரிசு அதுவும் தன்னை அப்பா என்று சொல்ல ஒரு உறவு வரப்போகின்றது என்ற சந்தோஷத்தால் கதிர் பூரித்து போனான் நளினியை உள்ளங்கையில் வைத்து தாங்கினான் பெரியவர்கள் இல்லாத இடத்தில் தானே அன்னையாகி சமையல் முதல் வீட்டு வேலைகள் யாவற்றையும் பார்த்துக் கொள்ள நளினிக்கு எல்லாமே தன்னால் தான் என்றொரு எண்ணம் ஏற்பட்டுவிட்டிருந்தது வயிறு பூரண நிலாவாக வளரும் விதத்தை ஒவ்வொரு மாதமும் படமெடுக்க வேண்டுமென்று ஆசைப்பட்ட போது நியாயமான ஆசைதானே என்று கதிர் நினைத்தான் ஆனால் நளினி வயிற்றை காட்டும் விதமாக சற்று விருக்கமான ஆடைகளை வாங்கி புகைப்படம் எடுப்பவரை பிடித்து படம் வேண்டும் கூடவே குழந்தையின் ஸ்கேன் படங்களையும் பதிவேற்ற வேண்டும் என்ற போது முதன்முறையாக கதிர் மனைவியின் பேச்சை மறுத்தான் இப்படி ஊருக்கு படம் பிடித்து காட்ட வேண்டாமே நாங்களே எடுத்து எங்களுக்கு ஒரு ஞாபகமா வச்சுக் கொள்ளலாம் உன்னையும் குழந்தையையும் இப்படி எல்லோருக்கும் காட்டிக்கொள்ள வேண்டுமா பணம் பஞ்சாங்கம் போல கதைக்காதீங்கோ நீங்கள் காசுக்கு தரும் மரியாதையை உறவுக்கு தரப்போவதில்லை என்று நன்றாக தெரிந்துவிட்டது எவ்வளவு ஆசைகளோடு இருந்த என்னை இப்படி கொண்டு வந்து தள்ளிவிட்டார் எங்கடாப்பா என்று புலம்பிய நளினி இரண்டு நாட்களாக பேசவில்லையே தவிர தன் எண்ணத்தையே செயலாற்றாமல் விடவில்லை வயிற்று பிள்ளைக்காரே மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் அவளை வேதனைப்படுத்தக் கூடாது என்ற நினைப்பில் கதிர் எதுவும் சொல்லவில்லை படங்களை பார்த்துவிட்டு கதிரின் அக்கா அலைப்படுத்து பொது வழியில் அனுப்பக்கூடிய படங்களா அவை என்று கேட்டபோது பதில் சொல்ல முடியவில்லை நான்காம் மாதம் பெண் குழந்தை வயிற்றில் இருப்பதாக வைத்தியர் சொன்ன கணமே கதிர்க்கு பொறுப்புணர்ச்சி வந்துவிட்டிருந்தது பிரசவத்தின் போது ஏற்படக்கூடிய செலவுகளுக்கும் எதிர்பாராத விதமாய் இடையே ஏற்படக்கூடிய செலவுகளுக்கும் என்று கதிர் பணத்தை சேர்க்க முயன்றால் நளினி ஏதோ ஒரு விதத்தில் பணத்தை விரியம் செய்து கொண்டிருந்தாள் வளை காப்பு என்ற ஒரு நிகழ்வை இலங்கையில் யாரும் கொண்டாடியதாக கதிருக்கு ஞாபகமே இல்லை ஆனால் நளினியோ பேபி ஷவர் என்ற பெயரில் பூக்களால் அலங்கரித்து பூக்கள் கொட்டிய மஞ்சத்தில் விதம் விதமாக நிகழ்வை பதிவு செய்ய வேண்டும் தெரிந்த அத்தனை பேரையும் கூப்பிட்டு ஆட்டு பிரியாணி கொடுத்து வாழ்த்து வைக்க வேண்டும் என்று திட்டமிட்ட போது கதிர் சுத்தமாக குழம்பி போனான் நளினி இந்த விழாவின் நோக்கம் இதில்லை நீர் நினைக்கிறது மாதிரி கொண்டாட வேணுமென்றால் என்னட்ட ஒரு காசும் மிஞ்சாது உங்களோட வேலை செய்யறவர் வீட்டுல எவ்வளவு பெருசா இந்த பங்கன் நடந்தது உங்களுக்கு திறமை இல்லை போல அதுதான் சம்பளம் குறைவோ தெரியாது திருமணம் முடித்த ஒரு வருடத்துக்குள் மனைவியின் வாயால் தன்னை மட்டம் தட்டிய இப்படியான ஒரு பேச்சை கேட்க வேண்டி வரும் என்று கதிர் கனவில் கூட நினைத்திருக்க மாட்டான் நொந்த மனதோடு அவள் ஆசைப்பட்டது போலவே விழாவை நடத்தினாள் வந்தவர்கள் சரியாக சாப்பிடாமல் பாதி சாப்பாட்டை குப்பையில் கொட்டிய போது தன்மேலேயே நெருப்பு கொட்டப்பட்டது போல தவித்துப் போனான் பெருமாதத்துக்கு மாதத்துக்கு மூன்று கிழமைக்கு முன்னதாகவே அவசர சிகிச்சையின் மூலம் மகப்பேறு நடந்தபோது போது செலவுகளும் எதிர்பாராத விதமாக எகிரிவிட்டிருந்தன கையில் பணமில்லாமல் நண்பர்களிடமும் கேட்க முடியாமல் தவித்தபோது காலமறிந்து தமக்கையார் உதவிக்கு வந்தார் நயனி பிறந்ததும் நளினி இன்னமும் பிடிவாதக்காரியாகிவிட்டிருந்தார் பிரசவத்தின் போது எவ்வளவு பணம் செலவாயிற்று கதிர் பணத்துக்கு என்ன செய்தான் என்ற கேள்வியே அவளுக்குள் எழவில்லை குழந்தை பிறந்ததும் செலவுகளும் அதிகரித்துவிட்டிருந்தன நயனியோ நளினியோ அடிக்கடி உடல்நல குறைவடையும் போது கதிருக்கும் லீவு எடுக்க வேண்டியிருந்ததில் அவனுடைய லீவுகள் முழுவதும் முடிந்துவிட்டிருந்தன மாதம் கடம்பனின் மகனின் தொட்டிலுடல் நிகழ்வுக்கு சென்று வந்த பின்னர் நளினியும் அதேபோன்று செய்ய வேண்டும் என்று கேட்க ஆரம்பித்து விட்டாள் கதிர் உறுதியாக ஒற்றை வார்த்தையில் அவசியமில்லை என்று சொன்னது முதல் இப்படித்தான் முகத்தை நீட்டிக் கொண்டிருப்பதும் குத்தலாக பதில் சொல்வதாகவும் இருக்கின்றாள் குழந்தை பிறந்த பிறகு கொஞ்சம் பூசிவிட்டது போன்று பருமனாகி விட்டதாகவும் முகத்தில் ஒரு முதிர்ச்சி வந்துவிட்டதாகவும் அவளுடைய முகநூலில் யாரோ கருத்து பதிவிட்டு விட்டார்கள் என்பதற்காக முகத்தை சீர் செய்வதற்காகவே வாரத்தில் இரண்டு தடவைகள் முக ஒப்பனை நிலையத்துக்குச் செல்கின்றான் தாய்மை தந்த அழகு என்று கதிர் ரசித்தது ஒப்பனை பொருட்களின் பின்னால் மறைந்து கொண்டு விட்டிருக்கிறது இனிமேல் கடன் வாங்கினால் தன்னால் அதை அடைக்க முடியுமா என்பதே பெரும் சந்தேகமாக இருந்த நிலையில் இன்னொரு விழா செய்வதற்கு கதிர் தயாராக இல்லை நயினியுடன் வீட்டை தயார் செய்து அத்தனை பேரையும் கவனித்து அனுப்புவதற்கு நளினியால் முடியாது என்பதுடன் குழந்தையும் கவனிக்க முடியாது என்பது நிதர்சனம் அதைவிட விருந்துக்கான ஆயத்தங்களை செய்யும் போது களைத்து விடுவதால் தம்பதிகளிடையே தேவையற்ற வாக்குவாதங்களும் வார்த்தை பிரியோகங்களும் வந்துவிடுகிறது அதனால் தம்பதிகளிடையே பூசல் வந்து பேச்சுவார்த்தை இன்றி போவதும் நிச்சயமாய் நிகழப்போகும் சம்பவங்கள் அதனாலேயே இன்னொரு கொண்டாட்டத்தை கதிர் விரும்பவில்லை ஆனால் நளினியோ நாளை ஒரு காலத்தில் பணம் வந்துவிடும் நன்றாக வாழ்ந்துவிடலாம் ஆனால் அனுபவிக்காமல் இழந்துவிட்ட கணங்களை மீளப்பெற முடியாது என்கிறாள் அதில் உண்மை இருந்தாலும் வாழ்க்கையில் பொருளாதாரமும் மிக முக்கியம் என்பதை இங்கனம் மறந்துவிட்டாள் வீட்டில் நிகழும் விசேடத்தால் உறவுகள் பலப்படும் என்றால் இங்கு உறவில் விரிசல் விழுந்து கொண்டு போகின்றமை இவனுக்கு மட்டும் வலிக்கிறது நளினி தான் நினைத்ததை சாதிக்க வேண்டும் என்பதற்காக அடுத்து வந்த நாட்களில் கதிருடன் பேச மறுத்தாள் சரியாக சாப்பிடவும் இல்லை நயினியை கதிரிடமே கொடுத்துவிட்டு படுக்கையிலேயே கடந்தாள் கதிர் ஒரு கட்டத்தில் கடன் வாங்கியாவது நயினியின் தொட்டிலிடம் விழாவை செய்தாக வேண்டும் என்ற நிர்பந்தத்துக்கு தள்ளப்பட்டார் அவள் பேரில் இருந்த அட்டையை பாவித்து தனக்கு தேவையானவற்றையெல்லாம் நிகழ்நிலையில் வாங்கினாள் வீட்டுக்கு தினமும் ஏதாவது ஒரு பொதி வந்து கொண்டே இருந்தது கதிருக்கு வாழ்க்கையை பற்றிய அச்சம் அதிகமாகிவிட்டதில் அவனும் பேச்சைக் குறைத்து விட்டிருந்தான் எதையோ பறிகொடுத்தவன் போலிருந்த அவனுக்கு நயினி மட்டுமே ஒரு விடியலாய் இருந்தாள் விழாவன்று வெளியில் தொட்டில் போடப்பட்டு சுற்றி வர பூக்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது சின்ன சின்ன ஒளிர் தடையும் மின்விளக்குகளால் பின் தோட்டம் அலங்கரிக்கப்பட்டதில் நந்தவனமாய் தோற்றமளித்தது மாலை ஆறு மணிக்கே விருந்தினர்கள் வருகை தர தொடங்கிவிட்டிருந்தனர் நளினி ரோஸ் நிறத்திலான சேலையில் பொருத்தமான அணிகலன்களுடன் தேவதை போன்று ஜொலிக்க நயனியும் அதே கலரில் சின்ன பட்டுப்பாவாடை அணிந்து பார்ப்பவர் கண்களை கவர்ந்தாள் ஒரு அரை மணி நேரம் வரையில் படத்துக்கு புன்னகை செய்து கொண்டிருந்த நயனி வேறு உடை மாற்ற என்று கொண்டு சென்ற போது அழத் தொடங்கிவிட்டாள் அதன் பிறகு அவளது அழுகை நிற்காமல் தொடர்ந்து கொண்டே இருக்க நளினியும் சினக்கத் தொடங்கிவிட்டாள் நயனியை கதிர் தொட்டிலில் போட முயன்ற போது அவள் அழுதுகொண்டே தந்தையின் சட்டையை தன் பிஞ்சு வீரர்களால் இறுக்கமாக பிடித்துக் கொள்ள கதிர்க்கு விட்டது பிள்ளையை போடுங்கோ வீடியோவும் படமும் விடுபடுது நளினி மெதுவாக அழுத்தமாகச் சொன்னாள் கதிருக்கும் எதுவும் செய்ய முடியவில்லை அழும் நயனியை வேதனையுடன் பார்த்தான் குளிருக்குள் வேறு இருக்கிறாளே என்று கதிர் தவிக்க வந்தவர்கள் தொட்டிலை சுற்றி நின்றபடி குடும்பம் குடும்பமாக படம் எடுக்க தொடங்கினார்கள் நளினி சாப்பாட்டை பார்க்கும்படி கண்களால் காட்ட கதிர் பரிமாறும் உணவை தயார் செய்வதற்காகச் சென்றார் சுமார் இருபது நிமிடங்கள் கழித்து வந்தபோது நயினி அப்போதும் அழுது கொண்டிருந்தாள் நளினி போதும் நயனியை உள்ளுக்கு கொண்டு போய் பாலை கொடும் பதட்டத்தில் கதிர் சத்தமாகச் சொல்லிவிட்டான் நளினியின் முகத்தில் எள்ளும் கொள்ளும் வெடித்தன எல்லோரும் இன்னும் படமெடுத்து முடிக்கவில்லை நளினியும் உரத்தே சொன்னாள் எல்லோரும் விதம் விதமாக படமெடுப்பதில் ஆர்வம் காட்டினார்களே தவிர யாருக்கும் குழந்தை அடுவது தெரியவில்லை என்றவுடன் தானே நயனியைத் தூக்கிக் கொண்டு அறைக்குள் சென்றான் தந்தையின் நெஞ்சு சூட்டுக்குள் ஒன்றிக் கொன்ற நயனிக்கு அழுகையின் உச்சத்தில் விக்கலும் விம்மலும் குறைவதாயில்லை நளினி பின்னால் வருவாள் என்று பார்த்தால் காணவில்லை பாலைக் கொடுத்து உறங்க வைக்கச் சொல்ல கூப்பிட முயன்றபோது நளினி இவனை பார்க்காதது போல அலட்சியம் செய்தாள் பால்மாவைக் கரைத்து ஊட்டியதும் கொஞ்சமாய் குடித்துவிட்டு தந்தையின் கைகளில் சுருண்டு கொண்டாள் கிடத்தலாம் என்று முயன்ற பொழுதெல்லாம் விழித்துக் கொண்டு சுணுங்கவே கைகளில் அவளை தாங்கியவாறே வந்தவர்களை கவனித்தான் இரவு பதினொரு மணியளவில் எல்லோரும் கிளம்பியதும் எதையும் சுத்தம் செய்ய மனம் வரவில்லை நைனியை அணைத்துக் கொண்டு படுக்கைக்கு வந்தான் துள்ளையில தனக்குத்தான் பாசம் என்றது போல என்ன ஒரு நாடகம் நளினி சொல்ல அவளது பேச்சை அலட்சியம் செய்தபடி குழந்தையை நீட்டி பாலைக் என்றான் என் வேலை எனக்கு தெரியும் என்று சொன்னாலும் நயனி அளவே நளினி பாலை கொடுத்தாள் பால் குடிக்கும் குழந்தையின் வாய் முலையில் சுடுவதை உணர்ந்ததால் நளினி மேற்கொண்டு எதுவும் பேசவில்லை அடுத்த நாள் நயனிக்கு நல்ல காய்ச்சல் கண்டுபட்டிருந்தது மாலை வரை எதற்கு மடங்காமல் தூக்கிப் போட்டு காயவே அவசர சிகிச்சைக்கு கொண்டு சென்றார்கள் ஆக்சிஜன் குழாய் பொருத்தப்பட்டு அசைவற்றுக் கலந்த குழந்தையைக் கண்டு பெற்றோர் இருவரும் கலங்கினார்கள் குற்ற உணர்ச்சியாலோ என்னவோ நைனியை விட்டு நளினி அசையவே இல்லை தலை கலைந்து உதட்டுச் சாயமின்றி ஒப்பனைகளின்றி கண்ணில் கண்ணீருடன் குழந்தையின் அருகில் இரண்டு நாட்களாக அமர்ந்திருந்த நளினியை கதிர் நோக்கினான் அவளுள் இருந்த பெண்மையும் தாய்மையும் ஒழித்துக் கொண்டதை உணர்ந்த அவனுக்குள் வாழ்க்கை பற்றிய நம்பிக்கை கேற்றாய் உதயமானது தானே வாழ்க்கையில் சிறந்த ஆசான் நன்றி